வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து ரெண்டாவது நாளாக நல்ல சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து ரெண்டாவது நாளாக சரிஞ்சு ஒரு கடுமையான சரிவாக மாறி இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் நிஃப்டி 50யும் காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 7315 இருந்தது, 11 ரூபாய் விலை சரிஞ்சு 7304 இருக்குது. 8 கிராம் 58,520 இருந்தது, 88 ரூபாய் விலை சரிஞ்சு 58,432 இருக்கு. இதே வேலையில் 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 73,150 காணப்பட்டது. 110 ரூபாய் விலை சரிஞ்சு 73,040 ரூபாவாக இருக்குது. இதே வேலையில் 100 கிராமோட விலை 7,31,500 இருந்தது. 1,100 ரூபாய் ஒரே நாளில் விலை சரிஞ்சு நம்மளுக்கு வந்து 7,30,400 இருக்குது. மேலும் 58,000 இருக்குது. நம்மளுக்கு 52,000லேருந்து 55,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 6,705 இருந்தது, 10 ரூபாய் விலை சரிஞ்சு 6,695 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,640 இருந்தது, 80 ரூபாய் விலை சரிஞ்சு 53,560 இருக்குது. 10 கிராம் 67,050 இருந்தது, 100 ரூபாய் விலை சரிஞ்சு 66,950 இருக்குது. 100 கிராமோட விலை 6,70,500 காணப்பட்டது. 1000 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 6,69,500 காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து 47,950லேருந்து 50,550 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக வந்து அவ்வப்போது சிறு சரிவுகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 83 ரூபாய் 90 பைசாவுக்கு மேலே நீடிக்கிறதுனால தங்கம் வெள்ளியோட விலை சரிவுக்கு அதுவும் ஆதரவு தருது. இதே வேளை 18 கிராம் தங்கம் ஒரு கிராம் 5,486 இருந்தது, 2 ரூபாய் ஒரு கிராமுக்கு சரிஞ்சு 5,484 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 43,888 இருந்தது, 16 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 43,872 இருக்குது. 10 கிராம் 54,860 இருந்தது, 20 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 54,840 காணப்படுது. இதே வேளை 100 கிராமோட விலை 5,48,600 காணப்படுது. 200 ரூபாய் விலை சரிஞ்சு 5,48,400 காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 38,000லேருந்து 41,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது நிஃப்டி 50 இன்று நமக்கு 25,350 புள்ளிகள் காணப்படுகிறது. இன்று மட்டும் நமக்கு 100 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வருகின்ற வாரத்தில் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.